Vanakamungo sheela. இந்த குறுப்பு ரொம்ப மக்களை முட்டாளாக்கிக்கிட்டு இருக்கு. அதுல இந்த பேபிமா, பேபிமா நல்ல நாக்கு பிடுங்க மாதிரி கேட்டு விடுவேன் கேட்டு. குழந்தை பிறந்திருக்குன்னா பிறந்திருக்குன்னுங்க, இல்லைன்னா இல்லைன்னுங்க. இந்த மக்களை கிறுக்கு நினைச்சுக்கிட்டு வீடியோ போட்டுக்கிட்டு அலையாதீங்க. ஏய், ஆஸ்பத்திரியில மவ பிள்ளை பெத்து கிடக்கானே, எந்த தயாதி வீட்டுல இருந்து வீடியோ போடுவாளா? வீடியோ போடுவாளா? ஆஸ்பத்திரி போக முடியாது. முத போய் ஆஸ்பத்திரியில போய் மவளை பாருல. முத நீங்க இப்ப குழந்தை பிறக்க இந்த இதெல்லாம் எனக்கு பார்க்க உண்மை மாதிரியே தெரியல, உண்மை மாதிரியே தெரியல. எனக்கு பார்க்க இது நாடகம் மாதிரி தான் தெரியுது. மீறி குழந்தை பிறந்து நல்லா இருந்தா சந்தோஷம்தான், அதுல நான் ஒன்றும் சொல்லல. ஆனா நீங்கெல்லாம் பேசுறதை வச்சு வீடியோ போடுறதெல்லாம் பார்க்கும்போது இதே ஒரு எனக்கு பார்க்க நாடகம் மாதிரி தான் தெரியுது. மவ வீடு பிள்ளை பெத்திருக்காங்க, நீ தாய் வீட்டுல இருந்து பேபிமா, நீ வீடியோ போடுறியாங்க, உனக்கு யூடியூப் வருமானம் தேவைப்படுது. யூடியூப் வருமானம் நல்லா யூடியூப் வச்சு நல்லா வட்டி குட்டி சம்பாத்தியம் பண்ணிட்டியா? நல்லா சம்பாத்தியம் பண்ணிட்டியா? பீலா குறுப்பு.